அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய இந்திய ஒன்றியத்தினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சமரக் சிக்ஷா அபியான் அப்படிங்கிற பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிற 2152 கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த திட்டம் புதுசாக கொண்டு வந்த திட்டமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. 2018லிருந்து இந்த சமரக் சிக்ஷா அபியான் திட்டம் ஒன்றிய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருது. ஒன்றிய அரசால் 60% மானியத்தோடையும் 40% மானியம் தமிழ்நாடு அரசும் கொடுத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. ஆனால் இடையில 2020ல தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த திரு பழனிசாமி அவர்கள் திமுகவின் அழுத்தத்தால அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதைத் தொடர்ந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் 2022ல கொண்டு வரப்படுது. ஆனால் அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் செயல்படுத்துறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கை ஏற்றிருக்கணும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதை ஏற்றுக்கா தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் எந்த காரணத்துக்குள்ளும் ஏற்றுக்க மாட்டோன்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதன் அடிப்படையில் இன்னைக்கு 2018ல கொண்டு வந்த திட்டத்திற்கான நிதியை 2152 கோடி ரூபாய் நிதியை இன்னைக்கு திட்டமிட்டு ஒன்றிய அரசு நிறுத்தி இருக்கு. இது திட்டமிட்டு பள்ளிக்கல்வித்துறையின் மீதும் கிட்டத்தட்ட 50 லட்சம் மாணவர்கள் மீதும் தொடுக்கப்பட்ட கோர தாக்குதலாக தான் பார்க்கப்படுது. இதற்கு நிச்சயம் தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் போராடும். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் துணை நிற்பார்கள், கூட்டணி கட்சியினர் தொண்டர்கள் துணை நிற்பார்கள், தமிழ்நாட்டு மக்கள் துணை நிற்பார்கள். பாரதிய ஜனதா எப்பொழுதெல்லாம் இந்தி திணிப்பை கையில் எடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாமெல்லாம் ஓரணியில் நின்று போராட வேண்டியது நம்முடைய காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. நிச்சயம் அதை செய்வோம். நன்றி.